இது வந்து குடமிளகாய். குடமிளகாய் வந்து விட்டமின் ஏ நிறைய இருக்கிற இந்த குடமிளகாயில் குழந்தைங்களுக்கு நம்ம வந்து தோசை பண்ணி கொடுக்கலாம். எப்படின்னு பாருங்கள்.
இந்த
தோசைக்கல்லில் நெய் போட்டுட்டு இந்த குடமிளகாய் இருக்குல்ல, கேப்சிகம்னு சொல்லுவாங்க, அதை ஸ்லைஸாக இது மாதிரி கட் பண்ணிடணும். டிசைனாக இருக்கும், ஃப்ளவர் மாதிரி. எப்படி அதை ஸ்லைஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்குள்ளார சின்ன வெங்காயம், கேரட்டு, ஸோ கேபேஜ் இது எல்லாமே போடலாம்.
சின்ன வெங்காயம்,
நம்ம வந்து எங்கள் வீட்டு அரிசி வந்து அதில் சாப்பிட மாட்டாங்க. ஒன்லி ஆனியன் போட்டு தோசை மாவு, முட்டை இந்த மாதிரி உடச்சி இதில் தோசைக்கல்ல ஊற்றிட்டு நெய் போட்டுக்கலாம், பட்டர் போடலாம், எண்ணெய் போட்டுக்கலாம், கருவேப்பிலை எல்லாம் போடலாம்.
வெங்காயம் போட்டாங்க.
நம்ம குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்குதோ கேரட்டு துருவுறது எல்லாம் போட்டுட்டு நல்லா போட்டு நல்லா ஹீட் பண்ணணும்.
கேரட், எல்லா வெஜிடபிள்ஸும் போடலாம்.
கல் சூடாகும், நல்லா சூடாகணும். அப்போ தான் நமக்கு அந்த அடை மாதிரி வரும் இது. ஸோ நல்லா வெந்த பிறகு அந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பி போட்டுட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கேப்சிகம்லாம் நிறைய வந்து விட்டமின் ஏ ஸ்ட்ரென்த் இருக்குது. டேரெக்டாக சாப்பிட்டா குழந்தைங்க கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாகவோ காலையில் டிஃபனு, கார சட்னி எல்லாமே, சாம்பார் எல்லாமே வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் சரி நானும் யூடியூப்பில் தான் பார்த்தேன். பார்த்துட்டு சரி பாப்பாவுக்கு செஞ்சு கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னாங்க. ஸோ உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டாக இதில் எல்லா வெஜிடபிளும் ஆட் பண்ணலாம். ஓகே, பீஸா மாதிரி இருக்குது பார்க்க போனால். ஹாஃப் வெந்த மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். நல்ல ஒரு டேஸ்ட்டான குழந்தைங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷாக செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட்டுக்குவாங்கள்ல.